தந்திருக்கக்கூடிய அனைத்து சான்றோர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். என்னுடைய கவிதையினுடைய தலைப்பு உழவரையே நம்பி வாழ வேண்டும். உழவரையே நம்பி வாழ வேண்டும். எத்தனை தொழில் செய்தாலும் எத்தனை தொழில் செய்தாலும் உணவுக்கு உழவரையே நம்பி வாழ வேண்டும். எத்தனை தொழில் செய்தாலும் உணவுக்கு உழவரையே நம்பி வாழ வேண்டும். உணவு கொடுக்கும் விவசாயி உணவு கொடுக்கும் விவசாயி மக்களுக்கு உயிர் வளர்க்கும் தெய்வம். உணவு கொடுக்கும் விவசாயி மக்களுக்கு உயிர் வளர்க்கும் தெய்வம். உழவு தொழில் செய்பவரே உயர்ந்தவர். உழவு தொழில் செய்பவரே உயர்ந்தவர். உலகில் உரிமையுடன் வாழ்வதற்கு தகுதியானவர். உழவு தொழில் செய்பவரே உயர்ந்தவர். உலகில் உரிமையுடன் வாழ்வதற்கு தகுதியானவர். உழவரையும் விவசாயம் போற்ற வேண்டும். உழவரையும் விவசாயம் போற்ற வேண்டும். உலகோர் உதவி செய்து அவர்களையும் காக்க வேண்டும். விவசாயம் வளர்ந்திருக்கும் நாட்டிலே விவசாயம் வளர்ந்திருக்கும் நாட்டிலே மக்கள் வளத்தோடு வாழ வைக்கும் ஆட்சியே. உழைப்பாளர் உழவர் இருக்கும் ஊரிலே உழைப்பாளர் உழவர் இருக்கும் ஊரிலே மக்கள் வறுமை துன்பம் அடைவதே இல்லையே. துறந்து வாழும் துறவிகளுக்கு உதவுவார். துறந்து வாழும் துறவிகளுக்கு உதவுவார். உழவர் ஊரில் உள்ள தெய்வத்திற்கும் வழங்குவார். துறந்து வாழும் துறவிகளுக்கு உதவுவார். உழவர் ஊரில் உள்ள தெய்வத்திற்கும் வழங்குவார். உழவருக்கு உதவுகின்ற உயிரினங்கள் உழவருக்கு உதவுகின்ற உயிரினங்கள் அவைகள் வாழ்வதற்கு உழவரே உணவளிக்கிறார். இயற்கையே உழவருக்கு அருளுகின்றதே. இயற்கையே உழவருக்கு அருளுகின்றதே. அவர் வேண்டுவதை பஞ்சபூதம் தருகின்றதே. பருவகாலம் உழவருக்கு உதவுகின்றதே. பருவகாலம் உழவருக்கு உதவுகின்றதே. உழவர் மக்கள் பசியை போக்கும் கடவுளாக வாழுகின்றாரே. உழைத்து உதவும் உழவரையும் போற்றுவோம். உழைத்து உதவும் உழவரையும் போற்றுவோம். அவரை ஊக்கத்தோடு உழவு தொழில் செய்ய வைப்போம். உழவு தொழில் செய்யும் தொழிலாளியை உழவு தொழில் செய்யும் தொழிலாளியை அனைவரும் உதவி செய்து உரிமையோடு வாழ வைப்போம், வாழ வைப்போம் என்று கூறி வாழ்த்துக்கள். நன்றி. அருமை, நன்றி, நன்றி.